ஆல்ரவுண்டரு, இந்த புளி வடை எப்படி போடுறதுன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா எல்லாரும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அந்த சொல்லிடுறேங்க.
ஆ.
ஃபர்ஸ்ட் ஒன்று போட்டுக்கிறேன்.
போட்டுக்கிறியா?
ஆமாங்க.
சரி. இது என்ன மாவு? என்ன மாவு இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க.
ஒன்றும் இல்லையா?
சாப்பாட்டு அரிசி இருக்குல்லங்க, அந்த புழுங்கல் அரிசி வந்து 1 டம்ளருங்க.
சரி. ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு துவரம் பருப்பு, அப்புறம் ஒரு 10 வரமிளகா, ஒரு கையளவு சின்ன வெங்காயம், ஒரு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி.
ம். ஓகே. ம். புளி.
ஆ.
இத்தினூண்டு போடுற புளிக்கு தான் புளி வடைன்னு பேர் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க. இது எல்லாத்தையும் வந்து தண்ணியில ஊற வச்சிருந்தேங்க.
ம்.
ஒரு 4-5 மணி நேரம் ஊற வச்சுட்டுங்க.
சரி. ம்.
இதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து கிரைண்டர்ல போட்டு அரைச்சிடணுங்க.
ம்.
ஆட்டி இந்த மாதிரி அரைச்சுக்கணுங்க. தண்ணி மாதிரி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியா இப்படி எடுத்து இப்படி அமுத்தணும் அப்படின்னா இப்படி கையில ஒட்டக்கூடாதுங்க.
இந்த மாதிரி. ஆ. ஆ. ஓ, ஒட்டுதே.
இல்லைங்க, இப்போ இது உருட்டி இப்படி போட்ட பாருங்க, கையில ஒட்டலை.
ஆ. ஓ, இந்த மாதிரி.
இந்த மாதிரி எடுத்துக்கணுங்க.
ஓகே ஓகே. ம் ம்.
இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இதை வந்து சும்மா இப்படி தட்டிக்கணும்.
ஆ. ஓ, கையில தட்டக்கூடாதா? இந்த மாதிரி கவர்ல தான் போட்டு தட்டணுமா?
கையில தட்டினா ஒரு மாதிரி இருக்குங்க. இது கவர்ல தட்டினா ஈஸியா இருக்கும் எடுக்கிறதுக்கு.
ஆ.
அதெல்லாம் நான் கவர்ல போட்டு தட்டுறேங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு எண்ணெய் காய வச்சுக்கணும்.
தட்டிட்டு ஆ. ஓகே.
எண்ணெய் காய வச்சு எண்ணெயில போட்டு எடுத்து இந்த மாதிரி பன்னு மாதிரி ஊதி வருங்க.
அட ஆமா, இது என்ன பூரா வடையா இல்ல பண்ணா போண்டாவா? போண்டா சைஸ்ல இருக்குல்ல,
ஆமாங்க.
உருளைக்கிழங்கு போண்டா மாதிரியே இருக்குல்ல.
உருளைக்கிழங்கு போட்ட மாதிரி இருக்குங்களா?
ஆ. இதான் புளி வடையா?
ஆமாங்க.
அடுத்து கரடி வடை எப்போ வரப்போகுது?
கரடி வடை, கரடி எங்காவது கிடச்சதுன்னா புடிச்சிட்டு வாங்க, போட்டுடலாம்.
ஆ. கரடி கண்ணாடி போட்டு ஒரு கரடி வந்துச்சு, அந்த அந்த கரடி வடை இருக்கா?
பின்னாடியே போலீஸ் வந்துருங்க. அந்த கரடி இல்லைங்க, பின்னாடியே போலீஸ் வந்துருங்க.
ம். சரி, போட்டு எடுத்து வை, அப்புறம் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.